தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் முப்பதாம் தேதிக்கு பிறகு இந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நடந்தே தீருங்க. தனுசு ராசி வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் வந்து அதிகமாக இருக்குது. இந்த தனுசு ராசிக்காரர்கள் வந்து எந்த இடத்துக்கு போனாலும் பிரச்சனை ஏதாவது ஒரு சிக்கலில் வந்து மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் சிக்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது, தேவையில்லாத பிரச்சனைகள் குழப்பங்கள் சிக்கிக்கிறோம், நமக்கு மட்டுமே ஏன் இந்த நிலைமை, மனசளவில் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக யோசிக்கிற நபர்களாக வந்து இந்த தனுசு ராசி நேயர்கள் வந்து இருக்கீங்க. தனுசு ராசி வாழ்க்கையில் தோல்விங்கிறதே ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி மூணு இந்த இரண்டு ஆண்டுகளாகவே எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து மாட்டிக்கிறாங்க தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் எப்போ தான் வந்து வாழ்க்கையில் நிம்மதிங்கிறதே இல்லாமல் இருக்குது, நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி நல்லா நீட்டாக வந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி தினமும் வந்து புலம்பக்கூடிய ராசியாக வந்து இந்த தனுசு ராசி நேயர்கள் வந்து பெரும்பாலும் இருக்கீங்க. கடன் பிரச்சனையால் கொஞ்சம் அதிக அளவாகவே இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடன் தொல்லையிலிருந்து வெளியவே வர முடியல அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு டெய்லியுமே வந்து ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய ராசிக்காரர்களாக வந்து இந்த தனுசு ராசிக்காரர்கள் வந்து இருக்கீங்க. அடுத்தவருக்கு உதவி செய்தால் ஆனால் இவ்வளவு வந்து கடன் மாட்டியிருக்கிறீங்க, ஆனால் அடுத்தவருக்கு வந்து ஹெல்ப் பண்ண போய் தான் வந்து நீங்கள் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கீங்க. தனக்காக வந்து கடன் வாங்குறது ரொம்ப ரொம்ப குறைவுது. பிறருக்காக வந்து நான் உதவி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி கடைசியில் வந்து உபத்திரத்தில் நீங்கள் போய் மாட்டிக்கக்கூடிய நபர்களாக வந்து இந்த பெரும்பாலும் தனுசு ராசிக்கு நேயர்கள் வந்து அதிகமாக இருக்கீங்க. தனுசு ராசி நேயருடைய கஷ்டங்கள் துன்பங்கள் இது இருக்கும் பார்த்தீங்க, இனிமேல் வந்து வரக்கூடிய காலங்களில் அது மாதிரி வந்து எந்த ஒரு கஷ்டமே நடக்காது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா வந்து புதிய தொடக்கத்தையும் புதிய மாற்றத்தையும் வந்து தரக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து அமைய போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படக்கூடிய நன்மை வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு வந்து அவ்வளோ மிகப்பெரிய நன்மை எல்லாமே எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அற்புதங்கள் எல்லாமே வந்து செய்யக்கூடிய ஆண்டாக வந்து உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகப்பெரிய ஒரு ஆண்டாக வந்து அமைய போகுதுங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன்கிழமை நாளில் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுனால உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு புதன்கிழமையில் வரதுனால மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாமே வந்து இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து அமைய போகுதுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு நம்பிக்கை ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வந்து நீங்கள் மாற்றுவீங்க. அதுக்கப்புறம் கணவன் மனைவி நல்ல ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் வந்து ஓரளவுக்கு வந்து நிம்மதியாக இருப்பீங்க. ஜனவரி மாதத்தில் வந்து சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை வந்து ஒரு ஐம்பது நாளுக்கு வந்து இருக்கிறதுனால பிரிந்திருக்கக்கூடிய தனுசு ராசி தனுசு ராசியுடைய மனைவி இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று சேருவீங்க. இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஜனவரி தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து அதிகமாக காணப்படக்கூடிய ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு தான் வந்து நிறைய நன்மைகள் எல்லாமே வந்து கிடைக்க போகுது. மார்ச் முப்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து தொழில் லாபம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் பிஸ்னஸ் பண்ணி நிறைய லாஸ் பண்ணியிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படியாவது வந்து இழந்ததெல்லாம் நான் மீட்டணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வெறியோடு இருப்பீங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மொதல் ஒரு மூணு மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து பிஸ்னஸ் வந்து பெரிய லெவலில் வந்து இருக்காது. அதாவது மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் ஸ்டார்ட் ஆனால் மட்டும்தான் வந்து உங்களுடைய ராசிக்கு அதிகப்படியான லாபங்களை ஈட்டக்கூடிய ஆண்டாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்க போகுதுங்க.
இந்த மொதல் மூணு மாதத்துக்கு வந்து நீங்கள் வந்து எந்த முயற்சி எடுத்தாலும் ஓரளவுக்கு வந்து பாதி வெற்றி பாதி தோல்வி அந்த மாதிரி தான் வரப்போகுது. ஆனால் வந்து நம்ம முதல் முதல் மூணு மாதம் கழித்து ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை எடுத்தாலும் அது வந்து வெற்றியுடைய முகமாக தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க. கடந்த இரண்டு வருடமாக பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் கையில் வந்து காசே நிற்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு வீண் செலவு வந்துட்டே இருக்குது. நான் ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணலாம் செலவு பண்ணுறேன், இருபதாயிரம் செலவு பண்ணுறேன், எவ்வளோ சம்பாதிச்சாலும் செலவு செலவு மேலே செலவு ஆகிட்டே இருக்குது. நான் ஒரு எவ்வளோ சேமித்து வச்சாலும் அது நிற்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு வந்துடுது. உடலில் என்ன பிரச்சனைனே தெரிய மாட்டேங்குது. தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டல் செலவு வருது. திடீர் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுது குழந்தைகளுக்கு. இந்த மாதிரி வந்து உடல் ரீதியாக பிரச்சனை வந்து பெரும்பாலும் வந்து தனுசு ராசிக்காரர்களுடைய குடும்பத்தில் அதிகமாக வந்து இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரோட வந்து எல்லா கஷ்டமும் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதிய தொடக்கத்தை வந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்க போகிறீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து பண செலவு வந்து ரொம்ப ரொம்ப குறையும். அதாவது பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக வந்து நீங்கள் ஒரு ஏமாந்து போன ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசினா அது வந்து தனுசு ராசி தான். ஏன்னா வந்து யார் என்ன சொன்னாலும் வந்து அப்படியே வந்து நம்பிடுவாங்க. அவங்க சொல்கிறது பொய்யா இருந்தால் கூட அது யோசிக்கிறது கிடையாது. அவங்க மேலே அதீத நம்பிக்கையின் பேரில் வந்து ஈஸியாக வந்து அவங்க சொல்கிறது எல்லாமே நம்பி நம்பி ஏமாந்து போன ராசி தான் வந்து தனுசு ராசி. இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்களோட சுய சிந்தனை வந்து அதிகமாக மேம்படும். அவங்க சொல்கிறது தப்பு அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கெஸ் பண்ணி அந்த பிரச்சனையிலிருந்து ஈஸியாக வந்து தப்பிச்சிருவீங்க. திருமணம் ஆகாத தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து திருமணம் நிலை வந்து கைகூட வாய்ப்பு இருக்குதுங்க. பழைய கடன்கள் எல்லாமே வந்து நீங்கள் அடைச்சிட்டு புதிய வாழ்க்கையை வந்து நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க. எனக்கு ஒரு மூணு லட்சம் கடன் இருக்குது, அஞ்சு லட்சம் கடன் இருக்குது, நான்லாம் எப்படி கட்டுவனே தெரில அப்படின்னு புலம்பக்கூடிய ராசிக்காரெல்லாம் வந்து பெரும்பாலும் இருக்கீங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதற்குண்டான ஒரு அதிரடியான மாற்றம் வந்து வரப்போகுது. இந்த பழைய கடன் எல்லாமே கட்டி நிம்மதியாக இருக்க போ இருக்கிற ஒரு வாழ்க்கை வந்து அமைய போகுது. எப்படியாவது எனக்கு வந்து எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் கடனை கட்டிட்டு கட்டிட்டுனா போதும், நான் வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்துக்குவேன், நான் ஒரு பத்தாயிரத்தை வச்சு நான் பொழப்பத்தை நடத்திக்குவேன், எனக்கு வந்து கடனை மட்டும் கட்டிட்டுனா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி தான் வந்து தனுசு ராசி நேயர்கள். காதலிப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டு மிகச்சிறந்த ஆண்டாக வந்து இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. வீட்டில் வந்து சொல்லலாமா வேண்டாமா ஒரு பயத்தோடையே வந்து இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காதல் வந்து கண்டிப்பாக வந்து கைகூடையக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து உங்களுக்கு இது வந்து அமையுதுங்க. மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா வந்து குரு வந்து இரண்டாயிரத்துலேருந்து மூணாயிரத்துக்கு போகிறதுனால பண கஷ்டம் வந்து உங்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து நீங்கிரும். பணம் கஷ்டங்கிறதே உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேவிங்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து அப்படியே வந்து வச்சிருப்பீங்க. அதனால் ஈஸியாக வந்து நீங்கள் கடன் எல்லாமே கட்டி ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வந்து நீங்கள் வாழ ஆரம்பிக்கலாம். இனிமேல் வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எதற்காகவும் கண்ணீர் விடவோ கண் கலங்கவோ நீங்கள் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகப்பெரிய ஒரு ஆண்டாக வந்து அமைய போகுதுங்க. தனுசு ராசி தோல்வியை ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிச்சும் ஆகணும்னு ஒரு வெறியில் இருப்ப இருக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து தனுசு ராசி நேயர்கள். அதற்காக என்ன முயற்சியும் நான் வந்து எடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து தனுசு ராசிக்காரர்கள். இந்த வெறியோடு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் வந்து பயணிக்கும் போது கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப் படிச்சுட்டு இருப்பீங்க, ஒரு பிரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய அயராத உழைப்பு மூலமாக இந்த ரெண்டாயிரத்தி நீங்கள் வந்து எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் அந்த அனைத்து விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து அமைய போகுதுங்க.
எல்லாரையும் நம்பி நம்பி தான் வந்து ஏமாற்றம் அடைஞ்சு கடைசியில் வந்து யாரையுமே இனிமேல் நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவு மனப்பான்மை உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து கண்டிப்பாக வந்திருக்கும். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே வந்து மிகப்பெரிய அடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்பி நம்பி தான் வந்து நான் இந்த அளவுக்கு உட்காந்துருக்கேன், இனிமேல் யாரையுமே நம்பக்கூடாது, நம்பினா வந்து எந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தெளிவான சிந்தனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்துலேருந்தே வந்து வரப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் தொலைச்ச எல்லாத்தையுமே வந்து திரும்ப பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வந்து வழிவகுக்க போகுதுங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா தொழில் லாபம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெருமா பெரிய அளவில் வந்து இருக்க போகுது. அதனால் வந்து இத்தனை நாட்களாக நீங்கள் தொழில் பிஸ்னஸ் வந்து லாஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் வந்து வரக்கூடிய காலங்களில் தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிலில் மிகப்பெரிய ஒரு சா சாதனை செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக வந்து இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அமைய போகுது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவானும் சனி பகவான் தான் வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கு ஜனவரி மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து வீரபத்திர ராஜயோகம் வந்து வரப்போகிறதுனால உங்களுக்கு நிறைய மாற்றங்கள், அதாவது நீங்கள் எதிர்பாராத ஒரு ஆச்சரியம் தரக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே வந்து இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பெரும்பாலும் வந்து எல்லாருக்குமே வந்து இந்த ராசியுடைய நட்சத்திரத்துக்கு வந்து அருமையாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போகுது. குரு பகவான் கோயில் வந்து உங்கள் அருகாமையில் இருந்து இருக்கும் பட்சத்தில் வந்து அங்கே போயிட்டு நீங்கள் வாரம் இருமுறை வந்து உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு அர்ச்சனை வந்து பண்ணிடுங்க. அப்படி உங்கள் ஊரில் வந்து குரு பகவான் கோயில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு வாரத்தில் இரண்டு முறை வெள்ளி செவ்வாய் இந்த இரண்டு நாட்களில் போயிட்டு உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு மறக்காமல் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குருவோட டைரக்ட் பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க.